நாம சொல்றோம், ஆண்டவரே நாங்கள் உங்க மேலதான் நம்பிக்கையா இருக்கிறோம். இப்ப இந்த நம்பிக்கையா இருக்கிற மக்களை பார்த்து, சபையை பார்த்து சொல்றார், ஒவ்வொரு குடும்பங்களும் ரட்சிக்கப்பட்ட ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் உடைய அந்த குடும்பம், ஒரு குடும்பம் ஒரு கிராமத்தை தேடி Jesus வை பிரகடனப்படுத்த, Jesus வை வெளிப்படுத்த தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். ஆமென் இல்ல பாருங்க. ஸ்தோத்திரம். நாம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உலக மனிதனா இருக்கும்போது ஒரு கோவிலை உருவாக்க, ஒரு 10 பேரை கோவிலுக்கு கூப்பிட்டு போக, மொட்டை போட வைக்க, சினிமா தேட்டருக்கு கூப்பிட்டு போவேன், ஒரு ஊர்ல ஒரு கோவிலை உருவாக்க ஒரு 10 பேருக்கு மாத்திரம் இல்ல, 20 பேர் 30 பேருக்கு பல காரியங்களை செய்வதற்கு பிசாசு நம்மை பயன்படுத்தினார். எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? சத்தமா சொல்லல பாருங்க. ஆனா ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு ஒரு ஊர்ல ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கவோ அல்லது தேவனுடைய காரியத்தை மகிமைப்படுத்தவோ பணம் செலவு பண்ண முடியல, நேரத்தை கொடுக்க முடியல, அதுல இருக்கிற கஷ்டங்களை சகிக்க முடியல, அங்க இருக்கிற ஒரு 10 பேரை ஒரு 2 பேரை கோஆர்டினேட் பண்ணி அவர்களுக்கு தோத்திரம், அவர்களுக்காக பாரப்பட்டு அவர்களை பேசி எடுத்து சரி பண்ண முடியவே இல்லை. படாத பாடுபடுகிறோம். ஒரு மனுஷனுக்குள்ள 6000 லேகியம் இருந்தான், ஒற்றுமையா இருந்தது. எத்தனை பேர் இருந்தாங்க? 1 இல்ல 2 இல்ல, எத்தனை பேர் தம்பி? சுத்தமா சொல்லுங்க. ஒரு மனுஷனுக்குள்ள 6000 பிசாசு ஒத்துமையா உட்கார்ந்து அவனுக்குள்ள இருந்து கிரியை செய்து. ஆனால் தேவ பிள்ளைகள் ஒற்றுமையா இருந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு இன்றைக்கு நாம எழுப்புதல் அடையவே இல்லை. இந்த பாரம் நமக்குள்ள வேணுமே. விரும்புறீங்களா? சொல்றீங்களா? ஆமென். பிசாசுக்கு இருக்கிற ஒத்துமை நமக்கு இல்லை. இந்த வார்த்தையை சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு சபை நினைச்சா ஒரு சபையை உருவாக்கி ஆகணும். ஒரு வருஷத்துல ஒரு சபையை உருவாக்குறது இல்லையா? ஒரு ரட்சிக்கப்பட்ட நபர், ஒரு ஞானசானம் எடுத்த ஒரு தேவ பிள்ளை வருஷத்துல ஒரு ஆத்மாவாகிலும் ஆலயத்துல கொண்டு வந்து நிறுத்தணும். எங்க கூட்டம் இல்ல? சினிமா தியேட்டர்ல கூட்டம் இருக்கு, துணி கடையில கூட்டம், பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, எங்க பார்த்தாலும் கூட்டம். கூட்டம் எங்க குறைவா இருக்கு? சபையில கூட்டம் இல்ல. ரட்சிக்கப்பட்ட நாம தான் வந்துட்டு இருக்கிறோம். புது ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படவே இல்லை. பக்கத்து வீட்டால் ரட்சிக்கப்படல, எதிர் வீட்டால் மனம் திரும்பல. ஆனா அவன் கஷ்டம்னா நம்மளை தேடி வர்றான், பிரச்சனை நம்மளை தேடி வர்றான். இவர்கிட்ட ஆலோசனை கேட்டா கரெக்டா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நம்மள்ட்ட 2 வார்த்தை பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம Jesus வை இன்னும் அவங்க தேடவே இல்லை. எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? நாம தேவைப்படுது, நம்முடைய உழைப்பு தேவைப்படுது, நம்முடைய பணம் தேவைப்படுது, நம்முடைய ஆலோசனைகள் தேவைப்படுது. ஆனால் நம்முடைய Jesus வை இன்றும் ஜனங்கள் பார்க்கவே இல்லை. Hallelujah. Jesus வை எப்படி நம்ப வைக்கணும்? எனக்கு மட்டும் இல்ல, நானும் என் தேசமும் என்னுடைய குடும்பமும் என் பட்டணமும் Jesus வை அறியும் வரையிலும் ஓயாமல் அவருக்காக இரவு பகலாய் திறப்புல நிற்கிற ஒரு பாரமுள்ள மனிதனாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. கரங்களை உயர்த்தி ஒரு கம்பீரமான ஒரு அல்ல சொல்லுங்க, Hallelujah.